தங்கச்சி பிரியா ஏசி வண்டியில் அழகா போகலாம். பிரியா, நீ இன்னும் ஒரு ஆறு மாசம் மேயரா இருப்பியா? அடுத்த வாட்டி சத்தியமா வரமாட்டேன். எந்த குலதெய்வத்தில் வேணாலும் வந்து சத்தியம் பண்றேன். இந்த மேயர் பதவி உனக்கு ஓசியில வந்த பதவி, யாரோ போட்ட பிச்சை தான் இந்த பதவி. அடுத்த வாட்டி ஜென்மத்திலையும் நான் வரமாட்டேன். இதோட முடிஞ்சு போச்சு. சேகர் பாபாவுக்கு சொம்பு தூக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். தொழிலாளர்களுடைய வைத்தறிச்சல் சாபம்லாம் உன்னை சும்மாவே விடாது. சேகர் பாபுக்கு தான் அறிவில்லை. அந்த மேயர் பிரியா பொறுப்புள்ள பதவி வாங்குற சம்பளத்துக்காவது நீ நியாயமா இருக்கணுமா இல்லையா? மேயருடைய கடமை ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு கவுனை போட்டுக்கிட்டு ஒரு செங்கோலை கையில வச்சுக்கிட்டு அப்படி போஸ்ட் கொடுக்கறதா உன்னுடைய வேலையா? நிருபர் கட்ட ஒழுங்கா கோர்வையா உன்னால பேச தெரியுதா? என்ன நிர்வாகம் பண்ற நீ? யாருன்னா விஐபி வந்தா பின்னாடியே கார் பின்னாடியே ஓடி போய் டோர் திறந்து விடுறதுக்கு தான் நீ லாய்க்கு. விஜயுடைய தொண்டர் எவனோ முக்கியமான ஆள் செத்து போயிட்டான்னு வச்சுங்க, உன் தலைமை நிர்வாகிகளை ஒரு ஆள் செத்து போயிட்டான். அவன் பாடிய அவன் இருக்கிற இடத்துக்கு போய் நீ பாப்பியா? நீ போய் மலர் வளையம் வச்சுட்டு வருவியா? பாடிய பனையூருக்கு கொண்டு வா, இங்க வச்சு நான் மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்திக்கிறேன்னு சொல்லுவியா? பிரச்சனையான இடத்துக்கு நீ தான் போகணும். இறந்து போன வீட்டுக்கு நீ தான்டா போய் மலர் வளையம் வைக்கணும். உன் இடத்துக்கு அந்த பணத்தை தூக்கிட்டு வரக்கூடாது. இந்த பிரச்சனை அந்த இருநூறு வார்டு கவுன்சிலர்கள் நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம். இந்த பிரச்சனை அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம். இந்த பிரச்சனை அந்த பகுதி பாராளுமன்ற உறுப்பினர் நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம். ஏன்டா செய்யல நீங்க எல்லாம்? உங்க அத்தனை பேருக்குமே சம்பளம் இருக்கு, சொகுசான வாழ்க்கை இருக்கு. இவர்கள் நாசமா போனா என்ன, நடுத்தருவுக்கு போனா என்னன்னு அப்படின்னு இருக்கீங்க. இளைஞர்கள் பொங்கி எழுவாங்க. ஜல்லிக்கட்டு பிரச்சனை எப்படி விஸ்வரூபம் எடுத்ததோ அதை விட மோசமா இருக்கும். ஏதோ தூய்மை பணியாளர்கள் விஷயம் நினைக்காதீங்க. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். ஓகே, ஏசி வண்டியிலே வராங்க, ஏசி வண்டியிலே போகிறாங்க. மேயருங்கிற அடைமொழி. இந்த கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, மேயர் எல்லாருக்கும் ஒரே வார்த்தை சொல்கிறேன். இந்த தூய்மை பணியாளர்கள் இல்லை என்றால் அங்கே உள்ள மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எவனுக்குமே வேலை கிடையாது. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, ஓகேங்களா? ஒரு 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 மாநகராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், ஊராட்சியாக இருக்கட்டும், பேசிக் உங்கள் பகுதி தூய்மையாக இருந்தால் மட்டுமே அந்த பகுதி வளம் பெறும். நல்லது கெட்டதுக்கு வருவான், இல்லைன்னா வரமாட்டான். ஓகேங்களா? இப்போ மாநகராட்சி என்ன சொல்லுது? ஐயா ஐயா நாங்கள் கிட்டத்தட்ட நூறு பேரில் தொண்ணூறு பேருக்கு ஆந்திராக்காரங்கிட்ட குத்தகைக்கு குத்துட்டோம், அதாவது ஏழை விட்டுட்டோம், புரியலைங்களா? ப்ரைவேட் கம்பெனிக்கு குப்பை வாடுறதுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோம். அதை ஒரு ஆந்திராக்காரன் நவுட்டிக்குன்னு போயிட்டான். அதனால் எங்களுக்கே இங்கே வேலை இல்லை. மிச்சம் மீதி இருக்கிறவங்க ஏதோ ஒட்டிக்கின்னு வேலை செஞ்சுக்கிட்டு கிடைக்கிறத வாங்கின்னு சம்பளத்தை வாங்கி டாஸ்மார்க்கில் குத்துட்டு போய் தொலைங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இருக்கிற குழந்தைங்கள வேலை வாங்கின்னு சாகடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. ஓகே, நடிகை திரும்ப அம்பிகா அம்மான்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ ஒரு காணொளி பார்த்தேன். அந்த அம்மா ஒரு வேதனையோடு ஒரு விஷயம் சொன்னாங்க. பதினஞ்சு நிமிடம் இவர்களுடன் நான் உட்கார்ந்து, வயது முதிர்வின் காரணமாக என்னால் உட்கார்ந்து எழுந்திருக்க முடியல, அஞ்சு பேராக சேர்ந்து தான் தூக்குனாங்க, எனக்கே இந்த நிலைமை. கடந்த பதிமூணு நாட்களாக இரு வாரங்களுக்கு மேல் இந்த அத்தனை பேருமே ஒரே இடத்துல உட்கார்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்களே, இவர்களுடைய உடல் நலத்தையாவது கவனத்தில் கொள்ள வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. யோசிக்க வேண்டிய விஷயம். ஸோ எல்லா விஷயத்துலையுமே மூக்க நுழைக்கிற அண்ணே சேகர் பாபு இந்த இடத்துல யாருக்கு வாலாட்டிக்கிட்டு இருக்காருன்னு தெரியல. ஓகேங்களா? எல்லா விஷயம்னா அவர் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு சுகாதாரத்துறையில் தலையிட்டு வார்த்தையை விடுவார், கல்வித்துறையில் தலையிட்டு வார்த்தையை விடுவார், கைத்தறித்துறையில் வார்த்தையை விடுவார், நெடுஞ்சாலைத்துறையில் வார்த்தையை விடுவார். தேவைன்னா அவர் அதை ஒரு அரசியலாக மையப்படுத்தி பேச பேசும் பொருளாக்குறவர் தான் சேகர் பாபு. ஆனால் இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் சேகர் பாபு எனக்கு என்ன அப்படின்னு இருப்பது தான் கவலைக்கிடமாக இருக்கு. அவர் கோடு போட்டால் தங்கச்சி மேயர் அந்த ஃப்ரீயா அந்த ஃப்ரீயா என்ன பண்ணும், ரோடே போடும். சேகர் பாபு அண்ணே கோடு போட்டால் தங்கச்சி பிரியா ரோடே போடும். ஆனால் இந்த தொழிலாளர்கள் விஷயத்தில் மட்டும் கண்டும் காணாமல் இருப்பது ஏன் தான் தெரியல. இதை தாண்டி திருச்சியே எனது கோட்டை அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கிற திரு நேரு அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிருபர் கேட்குறாப்புல, ஏன் ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, ஏன் போய் பார்த்தீங்களா இல்லைன்னா, ஏன் நான் நாலு வாட்டி போய் பார்த்துட்டேனே, முந்நூறு பேருக்கு மேலே பேச்சுவார்த்தை நடந்தாங்க, திரும்ப பணிக்கு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்கிறார். கேவலமாக இல்லை சார்? இரண்டு வாரமாக அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு சார். முந்நூறு பேர் உன்னை பார்த்தாங்க, சத்தியமாக பார்த்தாங்களா உன்னை? முந்நூறு பேர் பார்த்தாங்க, பணிக்கு போயிட்டாங்க, அங்கே யாரும் இல்லைன்ற மாதிரி பேசுகிறாரு. சரி, அதை தாண்டி இந்த பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு, அதனால் நான் இதில் தலையிட முடியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் நேரு விட்டுட்டார். அதனால் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு கையை தூக்கிட்டார். ஓகே, இதனால் யாருக்கு கெட்ட பேர்? அப்பா மு க ஸ்டாலினுக்கு தான் கெட்ட பேர். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீதிமன்ற கேள்விக்கு அரசு துறை என்ன பதில் சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா ஐயா அவர்களுக்கு தேவையான சலுகைகள் எல்லாம் நாங்கள் அறிவித்து விட்டோம், அவர்கள் பிடிவாதமாக இருக்காங்க, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர்கள் ஒரு சுற்று அறிக்கையை பெரிய அறிக்கையாக தயாரித்து நீதிமன்றத்துக்கே காது குத்துறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தொழிலாளர்கள் என்ன சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் தமிழ்நாட்டில் தான் வேலை செய்கிறோம், ஆந்திராக்காரங்கிட்ட நாங்கள் எதுக்குயா சம்பளம் வாங்கணும், நீங்களே சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறான். நல்ல ஒரு கேள்வி இல்லை. நான் கேட்குறேன், ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குற, இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கிடையாது சார், தம்பி உதயநிதி, நீ தான் இப்போ துணை முதலமைச்சர். உங்கள் அப்பாவுக்கு வயது முதிர்வின் காரணமாக சில யோசனைகள் அவருக்கு உதிக்காமல் இருக்கலாம். நீங்கள் தான் இளைய ரத்தமாச்சே, ஓகேங்களா? மினிஸ்டர்லாம் மங்குனிஸ், அதெல்லாம் விடுங்க, அவனுங்களெல்லாம் எல்லாரையும் விட்டுருங்க. நீங்கள் தான் இன்றைக்கி படித்தவங்க, இளைய சமுதாயம், இளைய ரத்தம். என்னுடைய சக சினிமா நண்பருங்கிறதுனால நான் ஒன்றைய கேட்கிறேன் தம்பி உதயநிதி, ஏன் தமிழ்நாட்டில் தொழிலதிபர்களே இல்லையா சொல்லுங்கள்? முந்நூறு கோடி ஒரு காசே கிடையாதே. உன் ஆளுங்கட்சிக்காரன் கவுன்சிலர் கிட்ட கூட அசாத்திய முந்நூறு கோடி இருக்குதே, அசால்ட்டாக இருக்குதே. யாரோ ஒருத்தர் கான்ட்ராக்ட், கண்டிப்பாக அந்த ஒரு கான்ட்ராக்ட் வரும்போது ஏன் ஆந்திராக்காரங்கனுக்கு தான் கொடுக்கணுமா, அதர் ஸ்டேட்காரங்கிட்ட தான் கொடுக்கணுமா? ஏன் ஆந்திராவில் போய் தமிழ்நாட்டுக்கார ஒரு ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட முடியுமா சொல்லுங்கள்? விடுவாங்களா? பாம்பேயில் போய் தமிழ்நாட்டுக்காரன் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட முடியுமா? விடுவானா? கர்நாடகாவில் போய் தமிழன் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட முடியுமா? விடுவானா? கேரளாவில் போய் தமிழன் ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துட முடியுமா? விடுவானா? நீங்கள் மட்டும் எப்படிடா ரோடு கான்ட்ராக்டாக இருக்கட்டும், மணல் வாடுற கான்ட்ராக்டாக இருக்கட்டும், இங்கே தூய்மை பணியாளர்கள் குப்பை வாடுற கான்ட்ராக்டாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, முந்நூறு நானூறு கோடிக்கு மேல் இது நாங்கள் கான்ட்ராக்ட் ஆந்திராக்காரங்களுக்கு கொடுத்துருக்கோம், அவங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழே தான் இந்த தூய்மை பணியாளர்கள் வராங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் போயிட்டாங்கன்றீங்க. அப்போ மீதி இருக்கிற பத்து சதவீதம் பேரையாவது உங்கள் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு கீழ் நீங்கள் நிர்வாகம் பண்ணணுமா இல்லையா? ஏன் அதை பண்ண மறுக்கிறீங்க அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்கு கீழான வருத்தமான செய்தி. திரு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய அலுவலகத்திலோ உங்களுடைய இல்லத்திலோ அந்த பகுதியில் வாழும் அந்த பகுதியில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் எல்லாம் அரசு சார்ந்த தூய்மை பணியாளர்களே கிடையாது. நீங்கள் கான்ட்ராக்ட் விட்டீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த கான்ட்ராக்டை சேர்ந்தவர்கள் தான் உங்கள் பகுதியில் தூய்மை பணியாளர்களாக இருக்காங்க, சரிங்களா? ஓகே, அவர்கள் கூட கொத்தடிமைகளாக தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் போய் அவங்கள தனிப்பட்ட முறையில் இன்டர்வியூ எடுத்தால் தான் அதனுடைய சுயரூபமே தெரியும். சரி, இன்னைக்கு ஒரு அருமையான விஷயம், பிஜேபியுடைய முன்னாள் தலைவரும் முன்னாள் பாண்டிச்சேரி ஆளுநருமான அக்கா சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு அறிக்கை, அதாவது பேட்டியே கொடுத்துருக்காங்க. அருமையான பேட்டி. வருத்தத்தக்கமான விஷயம்தான் தூய்மை பணியாளர்களை சந்தித்து விட்டு அவர்கள் கொடுத்த பேட்டி. அதாவது தம்பி விஜய் அவர்கள் இன்னைக்கு ஒரு அரசியல் நகர்வு தவறான நகர்வாக இருக்கு, பிரச்சனையான இடத்த போய் பார்க்கணுமே தவிர அந்த பாவப்பட்ட மனிதர்களை ஓ இடத்துக்கு வர வச்சு கௌரவிக்கிறேன்ற பேரை ஒரு அரசியலையே வேற ரூட்ல மாற்றி கொண்டு போகிறது மிகப்பெரிய தவறாக எங்களுக்கு படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னுடைய ஆதங்கத்தை அழகாக பதிவு செஞ்சுருக்காங்க. சார், ஒரு இடத்துல பிரச்சனை, ஓகேங்களா? உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேனே. யாரோ விஜயோட தொண்டர் எவனோ ஒருத்தன் செத்து போயிட்டான். ஓகேங்களா? விஜயோடைய தொண்டர் எவனோ முக்கியமான ஆள் செத்து போயிட்டான்னு வச்சுங்க. உன் தலைமை நிர்வாகிகளை ஒரு ஆள் செத்து போயிட்டான். அவன் பாடியை அவன் இருக்கிற இடத்துக்கு போய் நீ பாப்பியா? நீ போய் மலர் வளையம் வச்சுட்டு வருவியா? பாடியை பனையூருக்கு கொண்டு வா, இங்கே வச்சு நான் மலர் வளையம் வச்சு அஞ்சலி செலுத்திக்கிறேன்னு சொல்லுவியா? நான் விஜயை கேட்குறேன், எனக்கு தெரியல தம்பி. கோடி கோடியா பணம் இருந்தாலும் அந்த தலகணம் எதுக்கு? கேட்டா கூட்டம் சேர்ந்துடும் சார். ராமராஜன் அரசியல் நகர்வுக்குள்ள வரும்போதும் கூட்டம் சேர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனையை மையப்படுத்தினாங்க சார். கமலஹாசன் கட்சியை ஆரம்பிக்கும் போதும் கூட்டம் சேர்ந்துரும்னாங்க சார். கருணாஸ் கட்சியை ஆரம்பிக்கும் போதும் கூட்டம் சேர்ந்துரும்னாங்க சார். ஒவ்வொரு நடிகரும் கட்சியை ஆரம்பிக்கும் போதும் சொன்ன ஒரு நகர்வு தான். டி ராஜேந்தர் இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நீங்கள் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு வாட்டி உன் மூஞ்சி பத்து வாட்டி நூறு வாட்டி பார்த்தா பழகிவிடும், பழகிரும். இதுதான் உண்மை. பிரச்சனையான இடத்துக்கு நீ தான் போகணும். நான் முதவே சொன்ன மாதிரி இறந்து போன வீட்டுக்கு நீ தாண்டா போய் மலர் வளையம் வைக்கணும். உன் இடத்துக்கு அந்த பணத்தை தூக்கிட்டு வரக்கூடாது. ஏன்னா உரிமையில பேசுறேன்னு நினைக்காத, வலிக்குது. தாடி பாலாஜி அந்த தொழிலாளர்களில் போய் பா பார்க்குறாப்புல, அங்கே உள்ளவங்க கேட்ட கேள்விக்கு தாடி பாலாஜி தலைவர் செய்தது மன வருத்தம் தாங்கிற மாதிரி உங்களுக்கு எதிராக தான் பதில் கொடுத்துருக்காரு. தன்னுடைய ஆதங்கத்தை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. பாருங்க, அந்த காணொலி பாருங்க. தவறு விஜய், தவறு. ஏர்போர்ட் விஷயத்துக்கு அந்த பிரச்சனை வரும்போது அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகணும் நீங்களே. இது தொழிலாளர்கள், அவங்க சுத்தமாக இல்லைன்னா நாடு சுத்தமாக இருக்காது. ஓகேங்களா? இன்னைக்கு தங்கச்சி பிரியா ஏசி வண்டியில் அழகாக போகலாம் பிரியா. ஓகேங்களா? நீ இன்னும் ஒரு ஆறு மாதம் மேயராக இருப்பியா? அடுத்த வாட்டி சத்தியமாக வரமாட்டேன். ஓகேவா? சத்தியமாக வரமாட்டேன், எழுதி தரேன். ஓகேவா? எந்த குலதெய்வத்தில் வேணாலும் வந்து சத்தியம் பண்ணுறேன். இந்த மேயர் பதவி உனக்கு ஓசியில் வந்த பதவி, யாரோ போட்ட பிச்சை தான் இந்த பதவி. அடுத்த வாட்டி ஜென்மத்திலையும் நான் வரமாட்டேன். இதோட முடிஞ்சு போச்சு உன் பதவி, உன் விஷயம் எல்லாம். ஓகேங்களா? அப்புறம் சேகர் சேகர் பாபாவுக்கு சொம்பு தூக்கிட்டே தெரிய வேண்டியது தான் அந்த ஆளுக்கு. இதுதான் உண்மை. இந்த தொழிலாளர்களுடைய வைத்தறிச்சல் சாபம்லாம் உன்னை சும்மாவே விடாது. சேகர் பாபுக்கு தான் அறிவில்லை. அந்த மேயர் பிரியா பொறுப்புள்ள பதவி வாங்குற சம்பளத்துக்காவது நீ நியாயமா இருக்கணுமா இல்லையா? பிரச்சனையான இருக்கு, நீதிமன்றம் போயிட்டோம், நீதிமன்றத்தில் இருக்கு அப்படின்னு எப்படி சொல்லலாம்? நீ எப்படி சொல்லலாம்? ஒரு மாநிலத்தில் பிரச்சனை என்றால் தகப்பனாக இருந்து வழிகாட்டியாக மக்களை வழிநடத்த வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. மேயருடைய கடமை என்ன? மேயருடைய கடமை ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு கவுனை போட்டுக்கிட்டு ஒரு செங்கோலை கையில வச்சுக்கிட்டு அப்படி போஸ்ட் கொடுக்கறது தான் உன்னுடைய வேலையா? போஸ்ட் கொடுக்கறது தான் வேலையா? நிருபர்கிட்ட ஒழுங்கா கோர்வையா உன்னால பேச தெரியுதா?
என்ன நிர்வாகம் பண்ற நீ? என்ன நிர்வாகம் பண்ற? யாருன்னா விஐபி வந்தா பின்னாடியே கார் பின்னாடியே ஓடி போய் டோர் திறந்து விடுறதுக்கு தான் நீ லாக்கி. எங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் இன்னைக்கு தூய்மை பணியாளர்களா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், தெருவில் நிக்கிறான். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு சொந்தம்யா. திரும்பி பாரு, குப்பை பொறுக்கிறவன், குப்பை வாடுறவன், காவா வாடுறவன் நினைச்சா கடைசி வரைக்கும் காவா வாடுறவன் தான். உன் குப்பையை அவன் வாடுறான், உன் காவாவை அவன் வாடுறான், உன் கழிவை அவன் சுமக்கிறான். யார் சுமப்பா? குழந்தையா இருக்கும் போது உங்க அப்பா அம்மா சுமப்பான். வளர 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 யார் யார் சுமக்கிறா? இவங்க இல்லைன்னா இந்த குடும்பம் இல்லையா, அந்த தெரு இல்லையா, அந்த நாடு இல்லையா? ஆனா எல்லாரும் சேர்ந்து அவங்கள நாசமாக்கிட்டீங்க. இன்னைக்கு மாணவர்கள், ஏதோ ஒரு கல்லூரி மாணவர்கள் ஒரு பத்து பேர் போய் அந்த போராட்ட குழுவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க. அதுல ஒரு பொம்பளை புள்ள சொல்லுது, ஐயா போர்டை தூக்கிட்டு நாங்க போராட்ட களத்துக்கு வந்துட்டோம், இந்த காணொலியை பார்த்தாவது பத்து பேர்ல ஒரே ஒரு ஆள் இந்த காணொலியை பார்த்துட்டு நாங்க வந்தோம் அப்படின்னா எங்களுடைய முயற்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு அந்த குழந்தைங்க சொல்லுது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீதிமன்றம் போய் ஒரு வழக்காடு பண்ணி ஜெயிச்சு அவங்களுக்கு ஒரு பொருள் ஈட்டி அவங்கள ஒரு பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த பிரச்சனை அதிகாரிகளே நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம். இந்த பிரச்சனை அந்த இருநூறு வார்டு கவுன்சிலர்கள் நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம். இந்த பிரச்சனை அந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம். இந்த பிரச்சனை அந்த பகுதி பாராளுமன்ற உறுப்பினர் நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம். ஏன்டா செய்யல நீங்கெல்லாம்? ஏன் செய்யல? உங்க அத்தனை பேருக்குமே சம்பளம் இருக்கு, சொகுசான வாழ்க்கை இருக்கு. இவர்கள் நாசமா போனா என்ன, நடுத்தருவுக்கு போனா என்னன்னு அப்படின்னு இருக்கீங்க. இந்த பிரச்சனை ஓயும் வரை தமிழக அரசு நிம்மதியா தூங்கவே முடியாது. ஒரு கட்டத்துல நீதிமன்றம் பொங்கி எழும், இளைஞர்கள் பொங்கி எழுவாங்க. ஜல்லிக்கட்டு பிரச்சனை எப்படி விஸ்வரூபம் எடுத்ததோ அதை விட மோசமா இருக்கும். ஏதோ தூய்மை பணியாளர்கள் விஷயம் நினைக்காதீங்க. அந்த மாணவர்களில் இன்னைக்கு போய் ஆதரவு தெரிவித்த மாணவர்களில் ஒரு மாணவன் சொன்னான், ஐயா இவர்கள் நம்பிக்கை இன்னைக்கு நாசமா போச்சு, இவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்து இந்த அரசியல்வாதிகள் ஏமாத்தி விட்டார்கள். இதே நிலைமை தான் நாளைக்கு உங்களுக்கும் வரும் எனக்கும் வரும்னு அந்த குழந்தை உரைக்க சொன்னான், அடித்து சொன்னான். இன்னைக்கு கையை தூக்கலாம் யாரு? அப்பா ஸ்டாலின், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, எடப்பாடி பண்ண பிரச்சனைன்னு. தப்புயா, முடிஞ்சு போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, ஆண்டுகிட்டு இருக்கிறது நீதான். எனக்கு என்னன்னு கையை தூக்கிறாத, ஆறு மாசத்துல காணாம போயிடுவேன், இதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னு நிற்காத. ஓகே, அவர்கள் சாபம் சும்மா விடாது. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். இல்லை என்றால் இந்த பிரச்சனை வெறும் சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் ஓங்கி ஒலிக்கும்.